nandu rasam பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் நான் நண்டில் இருக்க காலெல்லாம் வெட்டி எடுத்துக்கிறேன். இவ்வளோதான். சும்மா நம்ம கையில் ஒரு 10, இந்த கையில் ஒரு கையளவுக்கு இருந்துட்டால் போதும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். nandu rasam பண்ணுறதுக்கு முதல்ல ரசத்துக்கு தட்டி எடுத்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பச்சை மிளகாய், அடுத்ததாக ஒரு 5 போல் பூண்டு பல். இதை தட்டி எடுத்துருவோம். அவ்வளோதான், ரசத்துக்கு தட்டியாச்சு. இதை தனியாக மாற்றிடலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் எடுத்து அதையும் தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோ, இதையும் ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது தான் இப்போ ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வருது. இதுதான் நண்டுக்கால். நான் வந்து நண்டில் சின்ன சின்ன காலாக தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இதுலேயுமே நல்ல சதை இருக்குது. இதை போட்டு தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டே தட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம தட்டுற இடிக்கல் வந்து ரொம்ப சின்னது. ரொம்ப மாவாலாம் பண்ண வேணாம். சும்மா அந்த சதையை வந்து லைட்டாக கீறி விட்டால் போதும். அந்த சாறு வந்து நம்ம ரசத்தில் வரணும். அந்த மாதிரி நம்ம தட்டிக்கிட்டால் போதும். ரொம்ப வந்து இடிக்க வேண்டாம். நண்டு பார்த்திங்கன்னா தட்டி எடுத்தது அந்த சதை எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நஞ்சு இருக்குது. ரொம்ப கொல கொலன்னெலாம் நச்சு எடுக்க வேணாம். இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இந்த இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நண்டோட சதையெல்லாம் இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை கழுவி நம்ம ரசத்துக்கு கரைச்சி எடுப்போம் பார்த்திங்கன்னா புளி, அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த தண்ணியை வந்து நம்ம புளியை கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். இப்போ ரசம் தாளிச்சிடலாம். ரசத்துக்கு தேவையான எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ தாளித்து விட்றலாம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம தட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வதக்கிட்டு இது கூட ஒரு தக்காளி போட்டுடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த நண்டு சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், இதை வதக்கி விடுவோம். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் தண்ணி, ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறமா மற்ற ரசத்துக்கு தேவையான அத்தனையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா ஒரு கிட்டத்தட்ட 4 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்துருச்சு. நல்லா அந்த நண்டு வந்து இலை நண்டாக தானே இருக்குது, அதனால் வெந்துடும். இப்போ நம்ம புளியை சேர்த்துடலாம். எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன், அந்த சேர்த்துட்டு இப்போ ரசத்துக்கு தட்டியிருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவையும் இதில் சேர்த்து விட்டுறலாம். அவ்வளோதான். புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை தூவிடலாம். அடுத்து உப்பு பார்த்து உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும், அப்புறமா எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு ரசத்தை இறக்கிடலாம். நம்ம நார்மலாக எந்த ரசத்தையும் இந்த அளவுக்கு கொதிக்க விட மாட்டோம். ஆனால் கொஞ்சம் நம்ம நண்டெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால அந்த பச்சை வாடை இருக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா நமக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஓ, நண்டு வேக வச்சு தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு தோணும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ ரசத்தை வந்து ஆஃப் பண்ணி விட்டுறலாம்.
சூப்பரான ஒரு nandu rasam ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் வந்து நல்லா இருமல், சளி, தொண்டையில் அந்த ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கிறவங்களாம் இதை குடித்தா டக்குன்னு ஒரே செகண்டில் அந்த சாறு உள்ளே இறங்குறப்பவே சரியாயிரும். அந்த மாதிரி ஒரு மருந்து மாதிரி நினச்சி இந்த ரசத்தை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.